பாலக்கோடு பகுதியில் கருகும் விவசாய பயிர்கள், நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்ற விவசாயிகள் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் பல லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் தண்ணீர் இன்றி விவசாய பயிர்கள் கருகி வருகின்றன. மஞ்சள், கரும்பு, வாழை உள்ளிட்ட பயிர்கள் ஏக்கர் ஏக்கராக கருகி வரும் காட்சி விவசாயிகளின் கண்களில் ரத்தம் வடிகிறது. தூள்செட்டி ஏரி, எண்ணேகொல் புதூர் கால்வாய் திட்டம் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட நிலையில் திமுக ஆட்சி அத்திட்டத்தினை நிறைவேற்றாமல் வேடிக்கை பார்த்து வருகிறது. ஒகேனக்கல்லில் வினாடிக்கு 1 லட்சம் கன அடி நீர்வரத்து உள்ள நிலையில் கூட இப்பகுதி மக்கள் குடிநீருக்காகவும் விவசாயத்திற்கும் தண்ணீர் இன்றி ஏங்கி தவிக்கும் நிலையே உள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன் தூள்செட்டி ஏரியில் திமுக சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு திமுக ஆட்சிக்கு வந்தால் தூள்செட்டி ஏரி, எண்ணேகொல் புதூர் திட்டம் உள்ளிட்ட நீர் கால்வாய் திட்டங்களை நிறைவேற்றுவோம், இதனால் இப்பகுதியில் விவசாயம் செழிக்கும் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் திமுக வெற்றி பெற்று ஆட்சி முடியும் தருவாயில் கூட கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. எனவே உடனடியாக தூள்செட்டி ஏரி, எண்ணேகொல் புதூர் திட்டம், ஒகேனக்கல் உபரி நீரை ஏரிகளுக்கு நீர் நிரப்பும் திட்டம் உள்ளிட்ட நீர்ப்பாசன திட்டங்களை உடனே நிறைவேற்றி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க தமிழக முதல்வர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாலக்கோடு பகுதியில் வந்து பெரும்பாலும் பெரிய ஜீவாதாரமாக இருக்கிறது வந்து எங்களுடைய சுகர் மில் சர்க்கரை ஆலை தான். அந்த சர்க்கரை ஆலை பொறுத்தவரை தற்பொழுது வந்து கரும்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1750-800 ஏக்கரா பதிவாயிருக்குதுங்க. இதில் ஒரு 300 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா கட்டக்கால் கரும்பு. இது வந்து தண்ணி வசதி இல்லாமல் என்ன பண்ணுதுன்னா பூரா குப்பை புழுங்க ஒரு புழுகு வந்து அடித்து பூரா தோட்டம் தோட்டமாக காலி ஆயிடுச்சுங்க. இதை வந்து பல வகையில் இந்த ஆலையினுடைய எம்டியும் சிடிஓவும் அங்கே கேம்ப் போட்டு இந்த புழு அழிக்கிறதுக்கு பல வகைகள் சொன்னாலையும் தண்ணி வசதி இல்லாதனால பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருக்குது. கிட்டத்தட்ட இந்த 300 கட்டக்கால பெரிய பெரிய பாதிப்புங்க. இது வந்து இந்த தமிழக அரசானது என்ன பண்ணுதுன்னா இந்த காவேரியில் வந்து லட்சக்கணக்கான தண்ணி டிஎம்சி தண்ணி வந்து வீணாக போய் கடலில் கலக்குது. அதை வந்து ஒரு கூட்டு கொடுத்துருந்த பல ஆண்டாக நாங்கள் வந்து பாட்டாளி மக்களுக்கு சார்பாக அன்புமணி சின்னையா அவர்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சோம், எவ்வளோ ஒரு நடவடிக்கை எடுத்தது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி தூள் சுட்டி ஏரியும் கிடப்பில் போட்டாங்க. அதே மாதிரி எர்ணாகுளம் இடமும் கிடப்பில் போட்ட ஒரு சூழ்நிலை விவசாயிகள்லாம் பெரிய பாதிப்பு இருக்குது. இந்த கவர்மெண்ட் தயவு செஞ்சு செய்யணும். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து துரோகம் பண்ணுற காரணத்தால் நீங்கள் வந்து ஆட்சி விட்டு போகணும். நாங்கள் விவசாயிகள்லாம் பெரிய ஒரு கொந்தளிப்பாக்குறோங்க. இதுக்கு பாடம் வருங்காலத்திலே கண்டிப்பாக நடக்கும். எனவே தயவு செய்து உடனடியாக விவசாயிகள் கோரி வாழ்வாதாரத்தை உடனே இந்த தண்ணியை வந்து நீங்கள் காப்பாற்றி பாலக்கோடு மக்களுக்கு நீங்கள் உடனே உதவுமாறு பணிவோடு கேட்டு.